வணக்கம், welcome to KRK Aanmeegam. ஓம் நம சிவாய. ஒரு சமயம் பாண்டவர்கள் ஐவரோடையும் கிருஷ்ணனோடையும் பாஞ்சாலி வந்து காட்டில் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப திடீர்னு பாஞ்சாலிக்கு ஒரு சந்தேகம் வந்ததாம். கிருஷ்ணனை பார்த்து, இந்த அஞ்சு பேரில் உங்களுக்கு மிகவும் பிடித்த அந்த ஒருவர் யாரு அப்படின்னு கேட்குறப்ப உடனே கிருஷ்ணன் வந்து தயங்காமல் பீமன் சொல்லிட்டாராம். இதை கேட்ட உடனே எல்லாருக்குமே ரொம்ப ஆச்சரியமாக போயிடுச்சான். ஏன்னா அவங்க வந்து அர்ஜுனன் சொல்லுவாருன்னு நினைக்கிறப்ப பீமன் சொல்கிறாரேங்கிறது ஆச்சரியமாக இருந்திருக்கு அவங்களுக்கு. உடனே கிருஷ்ணன் வந்து அதற்கு அவரே பதில் சொன்னாராம். பிரச்சனை அப்படின்னு வர்றப்ப தான் வந்து தர்மன் வந்து என்ன நினைப்பான். இதே சமயம் வந்து அர்ஜுனனுக்கு வந்து நான் பக்கத்திலேயே காவலனாக இருக்கேங்கிற அகந்த உண்டு. நகுலனும் சகாதேவனும் கடமையாக நினச்சி என்ன பூஜை பண்ணுவாங்க. ஆனால் பீமன் மட்டுமே எந்த எதிர்பார்ப்பும் இல்லாமல் எந்த ஒரு செயலை செஞ்சாலும் அதில் வந்து அந்த செயலை வந்து கிருஷ்ணனுக்கே அர்ப்பணம் அப்படின்னுட்டு கிருஷ்ணார்ப்பணம்னு சொல்லிடுவாப்புல. அதனால் பலனை எதிர்பாராத அந்த பக்தி தான் எனக்கு ரொம்ப பிடிச்சது அப்படின்னு சொன்னாராம்.